காவேரிக்கிட்ட வந்து சாரதா வந்து சாப்பாடு கொடுத்து விடுதாங்க மாமா மாமிக்கு. அதை கொண்டு கொடுக்க போகும்போது மாமா மாமி வந்து நாங்கள் வேறு தான் இன்றைக்கி எங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே சாப்பாடை வந்து விஜய்கிட்ட கொடுத்து நீங்கள் எதுக்குங்க அவமானப்பட்டு நிற்கணும், எனக்காக இதெல்லாம் நிற்க வேண்டாம், நீங்கள் அவமானப்படுறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. விஜய் வந்து நான் உனக்காக எதனாலும் தாங்கிக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாமா மாமி வந்து விஜய்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, என்னடா அம்பி உனக்கும் காவேரிக்கும் கல்யாணம் ஆகிட்டா, நீங்கள் ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் வந்து எப்படியோ சமாளிக்கணும் அப்படிங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்து எப்படியாம உருட்டு உருட்டுன்னு உருட்டிடுறாங்க. வேறு மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க கதையவே. அப்புறம் வந்து குமரன் வந்து கங்காட்ட சொல்கிறாங்க, தாய்மாமா சீர் வந்து நம்மளை விட விஜய் ரொம்ப சிறப்பாக கொண்டுட்டு வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அவங்களே தாழ்த்தி பேசிக்கிறாங்க. ஆனால் வந்து கங்கா வந்து இப்போ தான் உங்களை நான் முழுசாக நம்புகிறேன், நீங்கள் வந்து ரொம்ப சூப்பராகவே செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் வந்து நான் காவேரி வந்து ஒரு செயின் வந்து விஜய் வாங்கிட்டு வந்திருக்காங்க சீர் செய்யறதுக்கு. அந்த சீரை வந்து அந்த செயினை வந்து கழுத்தில் போட்டு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து நர்மதா கிட்ட எப்படியாவது கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க.